மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாரங்களிடமே கேட்போம். வணக்கம் பாண்டே சார்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
இதுல பிஜேபி ஒரு குழு வந்ததெல்லாம் இப்போ பெரிய விவாதமாயிருக்கிறது. இதை சிஎம் இன்னைக்கு காலையில ராமநாதபுரத்துல பேசும்போது நீங்க வந்து மணிப்பூருக்கு போனீங்களா?
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
அல்லது அத்ராசு, கும்பமேளா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் பிஜேபி குழு போட்டிருக்கா? ஏதோ தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு குழு போட்டு இங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சந்தேகத்தில் இருக்காங்க. இப்போ
வேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க இருக்க. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா.
சந்தேகத்தில் இருக்காங்க. இப்பவுமே பிஜேபி தான் விஜயை பாதுகாக்குது அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கரூர் சம்பவத்தை ஒட்டி இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பின்னடைவு, அதுல இருந்து அவங்களை எப்படியாவது தன் பக்கம் வளைக்க பிஜேபி முயல்வதாக திருமாவளவன் வெளிப்படையாகவே போட்டு உடைக்கிறார்.
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது, சொன்னதை மட்டும் சொல்லு. தேவையில்லாம ஏதாச்சும் பேசுனேன் நீ எதுக்கு இங்க தங்கி இருக்கீங்கிறத போட்டு கொடுத்து வண்டியை ஓம் பக்கம் திருப்பிடுவேன்.
மூணு பார்ட் இருக்கு உங்களுடைய கேள்வி. மூணையுமே நான் பிரிச்சு பார்ப்போம். ஒன்று,
ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
பிஜேபி அரசியல் ஆதாயம் தேட பார்க்குமா அப்படின்னா பார்க்கும். திரு திருமாவளவன் அவர்களைப் போலவே.
என்ன
வரேன், முதல்ல முடிச்சு மூணு பார்ட் முடிச்சுனா அப்புறம் நீங்க சப்போஸ். ரெண்டாவது பார்ட் வந்து மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டா இல்லையா ஆமா இல்லையா?
சிஎம்.
அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம்? இங்க கள்ளக்குறிச்சி விஷச்சாராய கள்ளச்சாராய வழக்குல அரசின் பிழை, வேற ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா?
நிச்சயம் போயிருக்கணும் சார்.
வணக்கம்.
வணக்கம் மாப்பிள.
மணிப்பூர் அதை விட மோசமானது.
நான் முதல்ல முடிச்சிடறேன்.
நிர்வாணப்படுத்தி ரோட்டை கத்திக்கிட்டு அமர்க்களம் பண்ணிக்கிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது ஏன் பிரதமருக்கு அது வந்து உடனே அங்க போகணும்னு தெரியாதா என்ன?
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்கப்பா.
நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
கேள்வி மட்டும் சொல்லி நீங்க தனியா பேசுங்க பாண்டே பாறை மாதிரி. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உட்காந்து கேட்பேன். பாண்டே நான் தம்பி வந்து ஒரு ரசிகர் எனக்கு.
அந்த பாரு அங்க யாருமே இல்ல, போய் பேசிட்டு வா.
நீங்க கேள்வியை கேட்டு பதில் சொல்லணும் இல்லையா? பதில் சொல்லாம வச்சுன்னா நீங்க கேட்ட கேள்வி சரிங்கிற மாதிரி நின்றும். அதை நீங்க ட்ரை பண்ணுவீங்க, அதை நான் அனுமதிக்க மாட்டேன். புரியுங்களா?
உன் சிலுமிஷத்தை ஏன்டா காட்டுறியா? அங்க பாத்தி இல்ல
தவெக வந்து உள்ள இழுத்து போட பாக்குறாங்களா? ஆமான், திருமாவளவன் அவர்கள் அரசியல் செய்வது போலவே. சரிங்களா? ஏன் அப்படிங்கிற பின்னாடி சொல்றேன். இவர்
இருந்துட்டேன். சொந்தக்காரங்க இந்த ஊருக்கு
சும்மா டைம் பாஸ்.
வந்து ஏன் வந்து மணிப்பூருக்கு போல, ஏன் வந்து இங்க அனுப்புனாங்க? ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போல இங்க ராத்திரி 1 மணிக்கு வந்தாரு? அதே மாதிரி தான் இது. சரிங்களா?
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்துக்கு நான் பேச முடியாதுங்க. ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா? பாண்டே பெட்டின் பொருளை
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மாதேஷ் வந்து தனியா பேசிக்கிட்டு
இல்ல, சிஎம் என்ன கேக்குறாரு?
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி
எங்கேயாவது யாருடைய ரத்த
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.
பதிலுக்கு பதிலுக்கு பதில் பேசுவா நீங்க எப்படி சொல்றீங்க?
உறிஞ்சி அரசியல் பண்ணலாம்
என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
நான் உங்க கருத்தை
நீங்க தனியா
இருப்பா முட்டாப்பா சோறு திங்க என்னடா திங்கிறீங்க?
அப்புறம் ஏன் கருத்து சொன்னா பதிலுக்கு பதில் பேசுறீங்க?
இல்ல, நான்
நீங்க வச்ச ஆளா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அங்க என்னவோ அது
ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி இருப்பேன், பதிலுக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொல்லாம இருப்பேன், பதிலடி கொடுப்பேன்.
இல்ல பாண்டே சார், உங்க கருத்தை தான் உங்க கருத்தை தான்.
பதில கடந்து போவேன். என்னுடைய உரிமைங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல?
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க எல்லாம் மைக் நிட்டு போய் பேசணுமா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன், நான் இப்ப பேசுறேன். நீங்க சொன்ன மீறாம பேசுறேன்.
இல்ல ரொம்ப முக்கியம் இல்ல சார்.
அப்புறம் அது பரவாயில்ல,
அதையும் நம்ம கேட்கணும் சார். கேட்க தான் போறோம்.
அதைத்தான் நான் சொல்றேன். கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் எப்படி போகலையோ அதே போல மணிப்பூருக்கு பிரதமர் போகணும். வேற உங்களுக்கு கேள்வி
வெக்கமெல்லாம் வந்துட்டேன்.
அதே தான் சொல்றேன். நான் இல்ல சொல்லி மணிப்பூருக்கு பிரதமர் போக மாட்டார்னு சொன்னேன், போயிருக்க கூடாதுன்னு சொன்னா, போக வேண்டாம்னு சொன்னா, உங்களுக்கு ஏன் திமுக உதாரணமோ திருமாவளவன் உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
எனக்கு பயம் இல்ல சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
அனுராக் தாக்கூர் அனுப்புனாரா?
இல்லங்க, அனுப்ப வேண்டாங்க.
அனுப்பி இருக்கணும்.
அது அரசியல். உங்க சொல்லிட்டு நீங்க அங்க போய் கேளுங்க, சரிங்களா? அனுராக் தாக்கூர் பார்க்க முடிஞ்சா கேளுங்க. உங்களுக்கு அனுராக் கிடைக்க மாட்டார், நான் தான் கிடைப்பேன், புரியுங்களா? அவர் அனுப்புனார், அது விட்டுருங்க. அது பொலிட்டிக்கலா செய்றாங்க. ஆமான்ற அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நான் முதல்வர் சொல்றதா மத்தவர் பேசுறேன், உங்களுக்கு புரியுங்களா? நான் கேக்குறேன், ஒரு விசாரணை ஆணையம் தமிழக அரசு அறிவிச்சதுல நீங்க காட்டுங்க அவங்களுடைய வரையறை என்ன?
நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
அரசு ஒரு பாயிண்ட், அரசு ஒரு சைடு, தவெக ஒரு சைடு. ரெண்டுல யார் பக்கம் தப்பு, யார் பக்கம் அதிக தப்பு, யார் பக்கம் குறைய தப்பு, யார் பக்கம் நியாயம் தான் விசாரிக்கணும். அப்ப நீங்களே வந்து ஒரு தரப்பா ஒரு சைடா இருந்துட்டு நீங்க எப்படி ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல
சரிங்களா? நடந்த சம்பவத்துல ரெண்டு பேர் மேலயும் கம்ப்ளைண்ட் இருக்கு. போலீஸ் மேலே இருக்கு, கவர்மெண்ட் மேலே இருக்கு, தவெக மேலே இருக்கு. உங்களுக்கு புரியுங்களா? இது ஒரு பார்ட், எதையாவது வச்சுக்கோங்க. நீங்க you cannot escape. எங்களுக்கு சம்பந்தமா நீங்க போக முடியாது. பதில் சொல்லிடுங்க.
என்ன சமாளிக்கவே முடியல.
இவர்கள் முன்னாடியே விளக்கம் கொடுத்துருவாங்க. எப்படி விசாரணை நடக்கும் எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, நீ ஃபைனலா நீதிமன்றம்
இல்ல, உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது பாஸ். நீதி
நான் எதுவும் உயிர் போயிருக்கு. இதுல போயிட்டு அரசியல்லாம் அங்க யாரும் உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க பிஜேபி.
யார் பண்றா?
பிஜேபி வேக வேகமா
அதாவது
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அனுராக் தாக்கூர் விஜய் வீடியோ மறுநாள் வருது. அவர் முத நாள் எல்லாம் விசாரணை
திருமாவளவனுடைய நிலைப்பாடுக்கும் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு சொல்லுங்க.
அவன் படுத்த வாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல.
தொங்கு தொங்குடா.
ஆதவர்ஜுன அமித்ஷா பாக்குற அளவுக்கு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு தெரியுமா? அரசியல் தெரியுமா? அமித்ஷா போன் பண்ணாரு, விஜய் போன் எடுக்கலன்னு காமெடி ஓடிட்டு இருக்கு, பாக்கல நீங்க? உங்க காமெடிக்கெல்லாம் நீங்க பரப்பி விடுற பொருளுக்கெல்லாம் ஒரு அளவு வேண்டாம்.
அப்படி
நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அது பேச முடியுதா?
கண்டிப்பா பேசுவோம்.
திருமா என்னைக்கு பேசுறீங்க? என்னைக்கு பேசுறீங்க? திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு என்ன பண்ணாரு, என்ன ஆரம்பிச்சாரு, என்ன பண்ணாரு?
அழுதுட்டு இருக்கான்.
பீகார்ல வந்து மது ஒழிப்பு இருக்கு, குஜராத்ல மொழி ஒழிப்பு இருக்கு, நீங்க எங்க பண்ண மாட்டீங்க? ஒன்றிய அரசு பண்ணும்.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்கோ.
பீகார்ல ஜாதி கணக்கெடுப்பு பண்ணிட்டாங்க, கர்நாடகால ஜாதி கணக்கெடுப்பு பண்ணிட்டாங்க, தெலுங்கானா நீங்க எங்க பண்ணல? ஒன்றிய அரசு பண்ணணும்.
எல்லாம் மேல ஒருத்தர் இருக்கிறானே அவன் பாத்துக்குவான்.
திருமாவளவனுக்கும் திமுகவுக்கும் ஸ்மெல் பண்ணாம இந்த விஷயத்தை பிஜேபி இதை வந்து டேக் ஓவர் பண்றாங்க.
திருமாவளவன் தன்னுடைய விசுவாசத்தை காட்டுகிறார்.
விசுவாசம் இதுல
காங்கிரஸ் கட்சி போனாலும் போயிரும், மதிமுக போனாலும் போயிரும், நான் உங்க கூட இருப்பேனே, கூட சீட் கொடுங்க. நான் வந்து அண்ணாமலை சொன்னா ஆமா அண்ணாமலை கேட்டாரு, நான் வந்து டிஎம்கே டிவிக்கு சொன்னா ஆமா. ஏங்க நீ எங்க என்ன பண்றீங்க நீங்க? வந்து டிவிகே குற்றம் சாட்டுறது பூரா இனிக்குது, பிஜேபி குற்றம் சாட்டுறது பூரா இனிக்குது. அதே பேட்ல அதே ஊர்ல அதே நபர் வந்து இதை சொல்றாரு, உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, புரியல.
இந்த வழக்குல
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செந்தில் பாலாஜி வெளியில இருந்து வந்துட்டாரு, என்ன நடந்துச்சு? ஆராசா வெளியில வந்துட்டாரு, என்ன நடந்துச்சு? கனிமொழி கைது பண்ணி என்ன கண்டீங்க? இவர் கார்த்திக் சிதம்பரம் உட்கார்ந்திருக்காரு. அவங்க எல்லாம் நீங்க போக சொன்னாலும் போக மாட்டாங்க இந்த நாட்டை, சரிங்களா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவங்க திமுக தெரியாது ராஜேந்திரமா நீங்க என்ன சொல்லி கொடுத்துட போறீங்க? அவங்க எல்லாம் கரைச்சு குடிச்சு வந்தவங்க வந்து 75 வருஷம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா?
ஆடுற மாட்டை ஆடி கறந்து, பாடுற மாட்டை பாடி கறந்து அரசாங்கத்தின் திட்டம் என்கின்ற பாலை இல்லாதோர் இல்லங்களில் சரியாக முறையாக சேர்க்கின்ற நிர்வாகத்தின் பெயர் ஸ்டாலினிசம்.
என்டிஏ இதுல அரசியல் ஆதாயம் எடுக்கிறதுக்கான வேலைகளையும் அவங்களும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
நான் முதல் வரியிலே சொன்னேன், உங்களை மாதிரி நான் மாத்தி சொல்லவே மாட்டேன். நான் வந்து எப்ப கேட்டாலும் ஒரு நான் ஆமான்னு சொன்னேன்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி?
திருமாவளவன் அவர்கள் அரசியல் பண்ணுவது போலவே சேர்த்து சொன்னேன்.
இதுல ஏதோ அரசியல் ஆதாயம் இருக்கிற மாதிரி அவருக்கு.
எதுக்கு அவர் வந்து டிஎம்கே திட்டார்?
நேரடியா கேக்குறாரு.
நேரடியா தமிழக முதலமைச்சர் கேட்கல, திருச்சியில உட்கார்ந்து ஏர்போர்ட் வாசல்ல கேட்கிறார், சரிங்களா? நேரடியால ஒண்ணு கேட்கல, புரியுங்களா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இல்ல, உங்களுக்கு நல்ல ஒரு கருணாக்கு இருக்குங்க, நீங்க ஆசைப்படுறது நடக்கும்னு சொல்லிருக்கா இல்லையா? நடந்துகிட்டே வருதா இல்லையா?
பிஜேபி தமிழ்நாட்டுல வரவே வராதுன்னு நான் சொன்னா
வருங்க.
Don't touch that.
அதுவும் என் கருணாக்கு தானே.
இல்லைங்க, உங்க ஆசைக்கு தான் நப்பாசைக்கு தப்பாசைக்கு இறங்கலைங்க. அதையும் நான் பயன்படுத்திருக்கேன், புரிஞ்சுங்களா? நீங்க வந்து சார் அலைன்ஸ் அமைஞ்சிருமா? அமைஞ்சிரும் சார். அலைன்ஸ் அமைஞ்சக்கூடாது, அது அமைஞ்சிரும். அது என்னன்னா உங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ராசி இருக்கு.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.